Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Gowriviswanathanhome. நான் நல்லா இருக்கேன், நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? I hope நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, நாங்க ஃபேமிலியோட கிரிவலம் போயிருந்தோம். அந்த vlog தான் நீங்க பார்க்க போறீங்க. பார்க்க போறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருப்போம், Bangalore to Tiruvannamalai travel vlog. அது நான் எப்படி Tiruvannamalai ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த vlog பண்ணியிருப்பேன். அதோட கண்டினியூவேஷன் வீடியோ தான் இது. நாங்க பாத்தீங்கன்னா காலையில 5:30க்கு கிளம்பி ஒரு 11:30 போல Tiruvannamalai ரீச் ஆகி லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் பிரேக் எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஈவினிங் மேல கிரிவலம் போகலாம் ஃபேமிலியோடன்னு சொல்லி பிளான் பண்ணிருந்தோம். நாங்க கோயில்கிட்ட வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு 4:30 இருக்கும். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஃபர்ஸ்ட் டைமா கிரிவலம் போறோம். இதுக்கு முன்னாடி நாங்க போனது கிடையாது. இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் டைம் கிரிவலம். இந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த வீடியோ எடுத்தேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல்ல இருந்து ஒரு 3:30 3:45க்கு கிளம்பி ஒரு 4 o'clock ஒரு 15 மினிட்ஸ் தான் ஹோட்டல்ல இருந்து இங்க கோவிலுக்கு வர்றதுக்கு. இங்க கோவிலுக்கு வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா உண்மையாலே எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னே எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அங்க கடைக்காரங்க இருக்காங்க இல்லையா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அங்க பூஜை பொருள் இருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட கேட்டிருந்தோம் எப்படி ஸ்டார்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அங்க இருந்து அக்கா என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, கற்பூரம் வாங்கி இங்க ஏத்திட்டு அண்ணாமலையார மனசார வேண்டிக்கிட்டு இங்க இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க கிரிவலம். நீங்க போற வழி ஃபுல்லா உங்களுக்கு எப்படி போகணும்னு போர்டு வச்சிருப்பாங்க, நீங்க யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம எல்லா பக்தர்களும் நிறைய பேர் கிரிவலம் போயிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க போன டைமிங் பாத்தீங்கன்னா ஒரு 3:30 4 o'clock போல. அந்த டைம்ல சரியான வெயில். தயவு செஞ்சு யாருமே குழந்தைங்களை கூட்டிட்டு அந்த டைம்ல போயிடாதீங்க, 6 மணிக்கு மேலதான் கிரிவலம் போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க குழந்தைய கூட்டிட்டு வர்றவங்க. நாங்க முதல் முறை அப்படின்றதால தெரியாம போயிட்டோம். ஏன்னா ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் கிராஸ் பண்றதுக்கே வந்து அந்த வெயில்ல சுத்தமா முடியல, 2 குழந்தைங்களை வச்சுட்டு போறதுக்கு. அஷ்டலிங்கத்துல முதலாவதா நம்ம பார்க்க போற லிங்கம் பாத்தீங்கன்னா இந்திரலிங்கம் தான். இங்க எந்த கோவிலுக்குள்ளேயும் வந்து பாத்தீங்கன்னா கேமரா not allowed. அதனால உங்களுக்கு கோவிலோட வாசல் மட்டும்தான் உங்களுக்கு என்னால காட்ட முடியும். எங்க கேமரா அலோவ் பண்றாங்களோ அவங்க கண்டிப்பா உங்களுக்கு கோயில் வந்து நான் காட்டுறேன்.
இந்த இந்திரலிங்கத்தை வழிபடுறதால என்ன பலன் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா அஷ்ட ஐஸ்வர்யமும் பெருகும் அப்படின்னு சொல்றாங்க. உயர் பதவிக்கு யாராவது ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னா இந்த இந்திரலிங்கத்தை வழிபட்டா கண்டிப்பா அது சக்சஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா நாம பார்க்க வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா அக்னிலிங்கம் தான். இந்த அக்னிலிங்கத்தை வழிபடுறதால என்ன பயன் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா நோய், பிணி, பயம், அது மட்டும் இல்லாம மனபயம், எதிரிகள் தொல்லையெல்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இந்த அக்னிலிங்கத்தை வழிபடுறதால. கிரிவல பாதையில மூணாவதா வந்திருக்க லிங்கம் பாத்தீங்கன்னா யமலிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. இங்க உள்ள போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். இந்த யமலிங்கத்தை நம்ம பிரார்த்தனை பண்றதால என்ன பலன் நமக்கு கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா பொருளாதார கஷ்டங்கள்ல இருப்பாங்க இல்லையா நிறைய பேர், அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு இந்த யமலிங்கத்தை கும்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட அக்கா தம்பி இந்த மாதிரி உறவுகள்லாம் நீடிக்கிறதுக்கும் சகோதர சகோதரிகள் உறவுகள்லாம் நல்லபடியா இருக்கிறதுக்கும் அந்த உறவுல எந்த பிரச்சனையும் வராம இருக்கிறதுக்கும் இந்த யமலிங்கத்தை வழிபடுறது ரொம்பவே நல்லதுன்னு சொன்னாங்க. போற வழியில பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஐஸ்வரேஸ்வரர் கோவில்னு ஒண்ணு இருந்துட்டு அதுக்கு ஆப்போசிட்லயே பாத்தீங்கன்னா அந்த மலையோட அடிவாரத்துல இந்த வலை மாதிரி போட்டிருக்காங்க. அதுக்கு அந்த பக்கம் பாத்தீங்கன்னா சர்ப்ரைஸா ஒரு மான் கூட்டமே இருந்துச்சு. நானும் என் பொண்ணெல்லாம் கொஞ்ச நேரம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா நம்ம ஜூல மான் பார்க்கலாம், பட் ஆனா திடீர்னு இந்த இடத்துல நம்ம மான் பார்த்தா எக்ஸைட்மெண்டா இருக்கும் இல்லையா, அதான் நாங்க பார்த்துட்டு இருந்தோம். இது வந்து பார்க்கணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா டே டைம்ல போனாதான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா நைட் டைம்ல நீங்க அது மான் இருந்தாலும் உங்களுக்கு தெரியாது. என் பொண்ணெல்லாம் அதை பார்த்துட்டு ரொம்பவே எக்ஸைட் ஆயிட்டா. நாலாவது லிங்கமான நிருதி லிங்கத்தை பார்க்க வந்தாச்சு. உள்ள போய் சுவாமி கும்பிட்டுட்டோம். இந்த லிங்கத்தை வழிபடுறதால என்ன பயன் பாத்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொல்றாங்க இந்த நிருதி லிங்கத்தை வழிபட்டா. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இந்த கிரிவலத்துல மொத்தம் 8 லிங்கங்கள், அது கூட சேர்த்து நிறைய கோயில் அங்கங்க நடுவுல வந்தது. அதே மாதிரி இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சூரியலிங்கம் கோவில்னு ஒண்ணு இருந்தது. அது உள்ள போயிட்டு வந்தோம். கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட்டுட்டே இருக்கும்போது ஒரு சிவபக்தர் வந்து பாத்தீங்கன்னா சங்கு எடுத்து ஊத ஆரம்பிச்சுட்டாரு. அது கேட்ட உடனே ஒரு வைப்ரேஷன். அவர் ஊதிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா அங்க இருந்த நாயெல்லாம் வந்து அவர் கூட நின்னுட்டு அவர் சங்கு ஊத ஊத அந்த நாயும் சேர்ந்து ஊளையிட ஆரம்பிச்சிருச்சு. உண்மையாவே அதை பார்க்கும்போது ரொம்பவே வந்து மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருந்துச்சு. சூரியலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்த உடனே பாத்தீங்கன்னா நம்ம கிரிவலம் போற பாதையில இருந்து ஒரு பெருமாள் ஸ்டாச்சு ஒண்ணு வச்சிருந்தாங்க. அது பக்கத்துலயே ஒரு பெரிய பெருமாள் பாதம் ஸ்டாச்சு வச்சிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஐந்தாவது லிங்கம் வருணலிங்கம். இப்போ வருணலிங்கம் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வருணலிங்கத்தை நாம வழிபடுறதால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா கொடிய நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும், புகழ் கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆறாவது லிங்கமான வாயுலிங்கம் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த வாயுலிங்கத்தை நாம வழிபடுறதால நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா எதிரிகள் தொல்லையில இருந்து விடுபடலாம். அது மட்டும் இல்லாம கண் திருஷ்டி தொல்லை நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா ஏழாவது லிங்கம் குபேரலிங்கம் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த குபேர லிங்கத்தை நாம வழிபடுறதால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னு பாத்தீங்கன்னா பொருளாதார தரம் உயரும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க குபேரலிங்கத்தை வழிபடுறதால. அடுத்ததா நாம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா இடுக்கு பிள்ளையார் Temple தான். அங்க பாத்தீங்கன்னா நிறைய பேர் லைன்ல நின்றுட்டு இருந்தாங்க உள்ள போறதுக்கு. நாங்க வெளியே இருந்தே கும்பிட்டுட்டு அங்கிருந்து நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்ப நம்ம வந்திருக்கிறது எட்டாவது லிங்கமான ஈசான்ய லிங்கம் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நாங்க வரத்துக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, கோயில் மூடிட்டாங்க. நாங்க வெளியே இருந்து சாமி கும்பிட்டுட்டோம். இந்த கோவிலுக்கு நம்ம வந்து இந்த ஈசான்ய லிங்கத்தை வழிபடுறது மூலியமா நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்க மனம் வந்து ஒரு நிலை அடையும்னு சொல்றாங்க. இந்த கிரிவலத்தை எப்படி நாங்க வந்தோம், எங்களுக்கு வந்து ஃபைனலா எங்களுக்கு என்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சதுன்றதை நான் சொல்லிடுறேன். கிரிவலம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 14 கிலோமீட்டர் டோட்டல் எங்களுக்கு. எப்படி ஸ்டார்ட் பண்ணோம்னு பாத்தீங்கன்னா பூத நாராயணன் ஒரு Temple இருக்கு.
அந்த Temple போயிட்டு நீங்க அங்க இருக்கிற சுவாமியை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணணுமா. ஏன்னா அவர் தான் பாத்தீங்கன்னா காவல் தெய்வம் அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இரட்டை பிள்ளையார் கோவில் இருக்கும். அந்த இரட்டை பிள்ளையாரையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து அண்ணாமலையார் கோபுரத்தை வணங்கி கற்பூரம் ஏத்திட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து Girivalam போகணும் அப்படின்னு சொல்றாங்க. நாங்க ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றதால எங்களுக்கு அதெல்லாம் தெரியல. அதனால நாங்க என்ன பண்ணிட்டோம், நேரா அண்ணாமலையாரை வணங்கிட்டு அங்கிருந்தே நாங்க Girivalam ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபைனலா நாங்க முடிச்சிட்டோம். கிட்டத்தட்ட 4:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு 11:30 மணிக்கு தான் நாங்க Girivalam முடிச்சோம். முதல் தடவை, அதுவும் குழந்தைங்களோட போனோம் அப்படின்றதால நிறைய இடத்துல வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி உட்காந்து பொறுமையா தான் நாங்க வந்துட்டு இருந்தோம். நாங்க போகும்போது பாத்தீங்கன்னா ஒரு 4-5 பேரு, ஒரு 10-20 பேர் தான் நான் பார்த்தேன். ஆனா நாங்க முடிச்சுட்டு கிளம்பும் போது பாத்தீங்கன்னா ஒரு 100-200 பேருக்கு மேல Girivalam போயிட்டே இருந்தாங்க. அங்க இருக்கிற ஆட்டோக்காரங்க என்ன சொன்னாங்கன்னு பாத்தீங்கன்னா, பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் Girivalam வரமாட்டாங்க, வருஷத்துல 365 நாளும் Girivalam வருவாங்கன்னு சொன்னாங்க. நாங்க நைட்டு தான் வந்து அவ்வளோ பேரை பார்த்தோம். நாங்க Girivalam போயிட்டே இருந்தாங்க. அவங்கெல்லாம் டெய்லி போவாங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ணாமலையார் அருளால நாங்க நல்லபடியா Girivalam சுத்துறதை முடிச்சிட்டோம். ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. மனசுக்கு ரொம்பவே நிம்மதியா இருந்துச்சு எனக்குன்னு சொல்லுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Tata, bye bye.